திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பெண் போல நடித்து ஆண்டிமடத்தைச் சேர்ந்தவரிடம் 17,50,000 ரூபாய் பணம் மோசடி. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கைது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் வசிக்கும் பார்த்திபன் என்பவரிடம் இணைய வழியில் மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் புரொஃபைலை பார்த்து வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு திருமணம் செய்து கொள்வதாக கூறி பெண் போல ஒருவர் நடித்துள்ளார். பின்னர் வர்த்தகம் வாயிலாக அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 17,50,000 பணத்தினை முதலீடு செய்ய வைத்து மோசடி செய்து ஏமாற்றியுள்ளார். இதுகுறித்து பார்த்திபன் அரியலூர் மாவட்ட இணைய குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் காட்டாத்துறை கல்குளத்தைச் சேர்ந்த அசார் என்பவரை கைது செய்தனர்.